வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் குவைத்தில் இருக்க விசாவை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கூகுளோடைய ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போனதுக்கு பிறகு சர்ச் பாரில் குவைத் விசா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா குவைத் விசாவோட ஆத்தரைஸ்ட் ஆப் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ஆப்பை நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் சரியான அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக நான் இந்த அப்ளிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்க இமேஜஸை உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இந்த அப்ளிகேஷனை உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா குவைத்தோட அரசு துறையான மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அவங்க தான் இந்த அப்ளிகேஷனை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு எப்படி ஒரு விசாவை வெரிஃபை பண்ணுறதுங்கிற இமேஜஸுமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தே நீங்கள் எப்படி ஒரு விசாவை வெரிஃபை பண்ணுறதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இப்போ நீங்கள் அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே என்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். முதல்ல குவைத்தோட விசா எங்கேருந்து வருதுங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுப்போம். குவைத்தோட விசா பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அப்படிங்கிற குவைத் அரசோடைய துறை மூலயமா தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் குவைத்துக்கு வேலைவாய்ப்பு விசா மூலயமாவோ அல்லது விசிட் விசாவிலேயோ அல்லது மெடிக்கல் விசாவிலேயோ அல்லது பிஸ்னஸ் விசாவிலேயோ எந்த விசாவில் நீங்கள் வந்தாலும் இந்த எல்லா விசாக்களுமே உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் மூலயமா தான் வழங்கப்படும். நீங்கள் ஒரு வேளை ஒரு ஏஜென்சி மூலியமாவோ அல்லது குவைத்தில் இருக்க உங்கள் நண்பர்கள் மூலியமாவோ அல்லது ரிலேட்டிவ்ஸ் மூலியமாவோ குவைத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணும்போது அவங்க உங்களுக்கு கொடுக்குற விசாவை வெரிஃபை பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்மாக தான் இந்த அப்ளிகேஷன் இருக்கும். அதை எப்படி வெரிஃபை பண்ணுறதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்க விசா வெரிஃபிகேஷன் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய விசா நம்பரையும் அதுக்கடுத்தது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் ரெஃபரன்ஸ் நம்பரையும் பதிவிட்டு பிறகு உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரையுமே பதிவிட்டிங்கன்னா உங்களுடைய விசா போலியானதா அல்லது உண்மையானதா என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணி இன்கொயரி அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்ததுக்கு பிறகு அந்த விசா வேலிடா அல்லது வேலிட் இல்லையா அப்படிங்கிறது அந்த அப்ளிகேஷன்லேயே ஷோ ஆகும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க விசாவிலேயே உங்களுடைய விசா நம்பரும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் ரெஃபரன்ஸ் நம்பரும், அதாவது MOI reference number அப்படிங்கிற நம்பரும் அதிலேயே இருக்கும். ப்ளஸ் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரையுமே டைப் பண்ணி இன்கொயரி அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கலாம். இன்கொயரிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விசாவோடைய வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். MOI reference number பார்த்தீங்கன்னா நீங்கள் குவைத்தில் சிவில் ஐடி வாங்குற வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான ஸ்டேட்டஸையும் பார்க்குறதுக்கு ஒரு முக்கியமான நம்பராக அமையும். நீங்கள் ஒரு வேளை குவைத்துக்கு வர்றதுக்கு ஒரு ஏஜென்சி மூலிமா ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசா வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்கு விசாவை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கிட்டு பிறகு பணத்தை கொடுங்க. இந்த அப்ளிகேஷன்லேயே நீங்கள் மேனுவலாக நம்பரை டைப் பண்ணி உங்கள் விசாவை செக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மொபைல் கேமரா மூலியமாகவுமே ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதில் ரெண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்க வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கையில் இருக்க விசாவை உங்கள் கேமராவுக்கு முன்னாடி காட்டி நீங்கள் அந்த விசாவை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் இந்த விசாவை வெரிஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த விசா என்ன டைப் அல்லது என்ன ஒர்க்குக்காக நீங்கள் போகிறீங்க, என்றைக்கு உங்களுக்கு இஷ்யூ பண்ணாங்க, என்னையோட அந்த விசாவோட எக்ஸ்பைரி முடியுது அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸுமே அதில். அப்ளிகேஷன்லேயே இன்னொரு அம்சமாக உங்களுக்கு குவைத்தில் கொடுக்கப்படுற டெம்பரரி ரெசிடென்ஸ் கார்டான சிவில் ஐடியுமே நீங்கள் இதில் வெரிஃபை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சிவில் ஐடி நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிங்கன்னா சிவில் ஐடியோட ஸ்டேட்டஸையும் தெரிஞ்சுக்கலாம். குவைத்தில் கொடுக்குற சிவில் ஐடி பார்த்தீங்கன்னா நீங்கள் குவைத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் குவைத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு விசாவில் கொடுக்கப்பட்டிருக்க Ministry of Interior reference number மூலயமா நீங்கள் உங்களுடைய சிவில் ஐடி ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் இன்னொரு அம்சமாக நீங்கள் அந்த அப்ளிகேஷன்லேயே கடைசியாக பார்த்தீங்கன்னா வெரிஃபை the documents and சர்டிஃபிகேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா குவைத் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ஸால் கொடுக்கப்படுற எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸையும் உங்களால் வெரிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். நீங்கள் மேலே விசா வெரிஃபிகேஷனுக்கு எப்படி மொபைல் கேமரா ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, அதே போல் உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் மூலயமா கொடுக்கப்படுற எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸையும் இதில் ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நாம் பல்வேறு காரணங்கள் மற்றும் கனவுகளுக்காக தங்களுடைய சொந்த நாடுகளை விட்டுட்டு, தங்களுடைய குடும்பங்களையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்காகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ வரோம். அதனால் நாம் ஸ்பெண்ட் பண்ணுற மணி கரெக்டாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கிட்டு வர்றதில் சில நேரம் செலவிடுறது ரொம்பவே அத்தியாவசியம். இந்த வீடியோவில் குவைத் விசா பற்றின முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நிஞ்சா.